கோயம்புத்தூர் மாநகராட்சி மத்திய மண்டலம் உக்கடம் பேருந்து நிலையம் அருகில் கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகம், கோயம்புத்தூர் மாநகராட்சி மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் நெகிழி பயன்பாட்டை தவிர்த்தல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாபெரும் நெகிழி சேகரிக்கும் முகாம் மற்றும் விழிப்புணர்வு பேரணியை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் பே. மாரிச்செல்வன் முன்னிலையில் மாநகராட்சி ஆணையாளர் மா. சிவகுரு பிரபாகரன், துணை மேயர் திரு. ரா. வெற்றிச்செல்வன் துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு மஞ்சப்பைகளை வழங்கினர். உடன் மாமன்ற உறுப்பினர் மார்க்கெட் எம். மனோகரன், இணை தலைமை சுற்றுச்சூழல் பொறியாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் த. பியூலா, மாநகராட்சி துணை ஆணையாளர் தி. குமரேசன், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் நிறைமதி, உதவி ஆணையர் திரு. செந்தில்குமரன், உதவி நகர்நல அலுவலர் மரு பூபதி, மண்டல சுகாதார அலுவலர்கள் திரு. விஜயகுமார், திரு. குணசேகரன், வட்டக்கழக செயலாளர் டவுன் பாப் ஆனந்தன், கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர்.